உடைபடும் போலி பெரியாரிஸ்டுகளுடைய பிம்பங்கள், இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். தோழர் வளர்மதி அவர்கள் ஒரு யூடியூப் சேனலில் பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் இந்த போலி பெரியாரிஸ்டுகளுடைய பிம்பங்கள் எல்லாத்தையுமே சும்மா சுக்கு நூறாக உடைச்சிருக்கிறாங்க. அவன் கேட்ட ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற போலி பெரியாரிஸ்டுகளால் ஒருபோதும் பதில் கூற முடியாது. ஏறக்குறைய 2-3 நாட்களாகவே, ஒரு வாரமாகவே கோபி நயினார் சம்பந்தமான செய்திகள் போயிருக்கு. கோபி நயினார் அவர்கள் கேட்ட கேள்விக்கே இன்ன வரைக்கும் யாரும் பதில் சொல்ல. இந்த நிலைமையில வளர்மதி அவர்களும் கூட தன்னுடைய கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சு போலி பெரியாரிஸ்டுடைய பிம்பங்கள் எல்லாத்தையுமே சுக்குநூறாக உடைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, கூடுதலாக பல்வேறு வகையான தரவுகள் இருக்குது. அந்த பல்வேறு வகையான தரவுகளின் மூலமாக போலி பெரியாரிஸ்டுடைய பிம்பங்களை நாமளும் கூட சேர்ந்து உடைக்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
முதல்ல நாம் ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துருவோம். நாம் பெரியார் அவர்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் யாருக்காக களமாடினார் அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். தந்தை பெரியார் அவர்களை வச்சு யாரெல்லாம் அரசியல் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார்களோ அவங்க தான் போலி பெரியாரிஸ்டுகள். இந்த போலி பெரியாரிஸ்டுகள் நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார்? அவர் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, எளிய மக்களுக்காக எதிர்நிலைமையில் நின்று அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்விகள் எழுப்ப வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் அவர் இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார். அதன் அடிப்படையில் யார் ஆட்சியில் இருந்தாலும் சரி, அவர் கேள்வி கேட்க ஒருபோதும் தயங்கியது கிடையவே கிடையாது. ஸோ தந்தை பெரியாருடைய பார்ப்பனிய எதிர்ப்பு என்பது சாதி ஒழிப்பிலிருந்து தான் விரிவடைகின்றது. அதே மாதிரி தந்தை பெரியார் அவர்கள் இயக்க அரசியலாக தொடர்ந்தார் இல்லையா, அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்வி எழுப்புவதற்காக. ஆனால் இன்னைக்கு யார் யாரெல்லாம் அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்விகள் எழுப்பாமல் கள்ள மௌனம் காத்து கடந்து செல்கின்றார்களோ அவங்க எல்லாருமே போலி பெரியாரிஸ்டுகள். ஸோ அந்த வகையில் யார் யாரெல்லாம் போலி பெரியாரிஸ்டுகள் அப்படின்றத நீங்களே ஒரு பட்டியல் போட்டுக்குங்க, சரியா? ஸோ நாம் தந்தை பெரியார் அவர்களுக்கு எதிரானவர் கிடையாது, ஆனால் போலி பெரியாரிஸ்டுகளுக்கு எதிரானவர்கள். சரி, ஸோ இதுதான் கோபி நாயனார் அவர்கள் கேட்ட கேள்வியும் கூட. அதாவது அவர் என்ன கேட்கிறாரு, அதிகார வர்க்கங்களை அடைகாப்பது மட்டும்தான் பெரியாரிஸ்டுகளுடைய வேலையா? அதிகார வர்க்கங்களை அடைக்காப்பது மட்டும்தான், அவங்கள பெருமையாக பேசுறது, அவங்கள தூக்கி வச்சு பேசுறது, இது மட்டும்தான் பெரியாரியமா? இல்லை, சாதாரண சாமானிய மனிதர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதிகார வர்க்கங்களை நோக்கி நீ கேள்வி எழுப்பணும், இதுதான் பெரியாரியம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த கேள்விக்கும் பதில் கிடையாது. இன்னைக்கு தோழர் வளர்மதி அவர்களும் கூட என்ன பண்ணியிருக்காங்க, பல போலி பெரியாரிஸ்டுடைய ஃபர்னிச்சரை போட்டு உடைச்சிருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய கேள்விக்கும் இனி வரப்போகும் காலங்களில் எவனும் பதில் சொல்ல போறதும் கிடையாது. தோழர் மதிவதனி அவர்கள் அந்த சேனலுக்கு கொடுத்த பேட்டியில ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயத்தை தான் நம்ம எடுத்து பேச போறோம். ஏன்னா அந்த ஒரு விடயம்தான் ஒட்டுமொத்த போலி பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஃபர்னிச்சரை சுக்குநூறாக உடைச்சிருக்குது. அந்த மேட்ரு என்னன்னு பார்த்துருவோம். அதாவது வளர்மதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மதிவதனி போன்ற ஆட்கள், மதிவதனியை மட்டும் சொல்லலை, மதிவதனியை போன்ற ஆட்களும் கூட இந்த சமூகத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையானவர்கள் அப்படின்னு பதிவு பண்ணுறாங்க. மதிவதனி போன்ற ஆட்களும் கூட இந்த சமூகத்திற்கு மிக மிக தேவையானவர்கள். அதே வேளையில் கருத்தியலும் களமும் ஒருங்கிணைந்த தோழர் கோபி நயினார் போன்ற ஆட்களுமே இங்கே தேவைன்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே தேவை. ஆனால் இந்த ரெண்டு பேருமே இருக்காங்க இல்லையா, இவங்க எந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. எந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்க மதிவதனி போன்ற ஆட்கள், எந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்க? அவங்க கருத்தியல் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அரங்கு கூட்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்க. ஆனால் கோபி நயினார் போன்ற ஆட்கள் எங்கிருந்து பேசுகிறாங்க? கருத்தியலும் பேசுகிறாங்க. அதே மாதிரி வந்து எந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்கன்னா மக்களுக்கான தளத்தில், போராட்ட களத்திலிருந்து பேசுகிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே தேவை, கருத்தியலும் தேவை, களமும் தேவை. அதே வேளையில் அந்த கருத்தும் களமும் இருக்கு இல்லையா, அந்த கருத்தும் களமும் யாருக்கான கருத்தாகவும் யாருக்கான களமாகவும் இருக்கின்றது, இதுதான் இங்கே பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. தோழர் மதிவதனி போன்ற ஆட்களுடைய கருத்தியல் தளம் என்பது யாருக்கான தளமாக இருக்கின்றது அப்படின்னா அதிகார வர்க்கங்களை அடைகாப்பதற்கான தளமாக வந்து இருக்குது. அது எளிய மக்களுக்கான களமாக வந்து இல்லை, எளிய மக்களுக்கான தளமாக இல்லை. அதே மாதிரி கோபி நயினார் போன்ற ஆட்களுடைய அந்த கருத்தும் அந்த களமும் யாருக்கான களமாக இருக்கு அப்படின்னா அடித்தட்டு மக்களுக்கான களமாக இருக்குது. உங்களுக்கு புரியுதா? எந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்கன்றதா ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதை தான் தோழர் வளர்மதி அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ இங்கே கோபி நயினார் அவர்கள் எழுப்பிய கேள்வி என்பது எங்கிருந்து விரிவடைகின்றது அப்படின்னா, ஒரு பெரியாரிஸ்டுகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் அவங்க எந்த தளத்தில் நிற்கணும் அப்படின்னா அவங்க எளிய மக்களுக்கான தளத்தில் நிற்கணும். எளிய மக்களுக்கான தளத்தில் நின்று அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்விகள் தூக்கி முன்னாடி வைக்கணும். இந்த கேள்வி தாங்க. இந்த கேள்விக்கு இது வரைக்கும் யாரும் பதில் சொல்லல. கோபிநாத் வந்து ஒரு ஆடியோவில் பேசியிருக்காரு, கோபிநாத் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பேச்சுகள் தான் வருகின்றதே ஒழிய கோபிநாத் அவர்கள் எந்த தளத்திலிருந்து பேசுகிறாரு, எந்த களத்திலிருந்து பேசுகிறாரு, மதிவதனி உள்ளிட்ட சில நபர்கள் போலி பெரியாரிஸ்டுகள் இவங்க எந்த தளத்தில் நின்று பேசுகிறாங்க, எந்த களத்தில் நின்று பேசுகிறாங்க, யாருக்காக பேசுகிறாங்க, இதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த டிஃப்ரெண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் இதுவரைக்கும் இதற்கான விளக்கங்களை யாரும் கொடுத்ததே இல்லை. உள்ளபடியே பெரியார் அவர்கள் தற்பொழுது இருந்திருந்தார் அப்படின்னா, நான் வந்து உனக்கு ஆளுகின்ற அரசாங்கம் வந்து எந்த தவறு செஞ்சாலும் கேட்காத, கண்டுகொள்ளாத அப்படின்றத நான் கற்றுக் கொடுத்தேனான்னு சொல்லி இந்நேரம் கேட்டிருப்பாப்புல. அதான் நடந்திருக்கும். ஸோ வந்து வளர்மதி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்தியலை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ மக்களுடைய பார்வைக்கே விடுறோம், யார் வந்து களத்தில் நிற்கிறாங்க, யார் கருத்தியல் பேசுகிறாங்க, அதுவும் எந்த தளத்திலிருந்து பேசுகிறாங்க, யாருக்காக பேசுகிறாங்க அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அடித்தட்டு மக்களுக்கு ஆதரவாக நின்று அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்வி எழுப்பாத எந்த ஒரு கருத்தியலுமே மக்களுக்கான கருத்தியல் கிடையாது, அது பாசிஸ்டுகளை பாதுகாப்பதற்கான கருத்தியலாக மட்டும்தான் இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, சரிங்களா? சரி, இந்த மாதிரி விடை தான் Thozhar valarmathi அவர்கள் சொல்லியிருக்காங்க. நமக்குன்னு ஒரு சில பார்வைகள் இருக்குது. இன்னும் கூட நம்ம போலி பெரியாரசுகள் யாருன்றதை நம்ம அம்பலப்படுத்துவோம். ஒன்றும் கிடையாது. தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க தெரியுமா? தூய்மை பணியாளர்களுக்காக நாங்கள் தொழில் முனைவோர் திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் மார்தட்டி பேசிக்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் எல்லாமே தொழில் முனைவோர் ஆகிவிட்டார்கள். நாங்கள் வந்து 213 வாகனங்கள், டிக்கி வண்டின்னு சொல்லுவாங்க, அந்த அந்த இதெல்லாம் எடுக்கிறதுக்கான ஒரு பாதாள சாக்கடைலாம் தோன்றதுக்கான ஒரு வண்டி ஒன்று இருக்கும். ஸோ வந்து 213 வண்டியை நாங்கள் தூய்மை பணியாளர்கள் வழங்கிவிட்டோம், அவர்களை தொழில் முனைவோர் ஆக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா மார்தட்டி கொள்கிறாங்க. இதுலேயே எனக்கு முரண்பாடுகள் இருக்குது. தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் அதை வழங்கணும்னு சொல்லவே கூடாது. தூய்மை பணியாளர்கள் நாங்கள் வழங்கணும்னு சொல்லக்கூடாது. மாநகராட்சிக்கு வழங்கியிருக்கோன்றதான் அவங்க சொல்லியிருந்துக்கணும். அவங்க மொத்தத்தில் தூய்மை பணியாளருக்கு நான் வழங்கணும்னு சொல்கிறதே தவறான ஒரு விஷயம், சரிங்களா? ஸோ வந்து 213 வாகனம் நாங்கள் வழங்கி விட்டோம், அது வந்து அவங்க தொழில் முனைவோர் ஆக்கிவிட்டது அப்படின்ற மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்கள் பெருமைப்பட்டு கொள்கின்றார். ஆனால் அதே வேளையில் இதே வேலையைத்தானே வந்து பாரதிய ஜனதா கட்சியும் செஞ்சாங்க. விஸ்வகர்மா யோஜனா என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம், அது என்ன திட்டம்? அந்த திட்டத்தை நம்ம தீவிரமாக எதிர்த்தோம்ல. குலத்தொழிலை ஆதரிக்கின்ற ஒரு திட்டம் அந்த திட்டம் நம்ம எதிர்த்தோம்ல. அப்போ அந்த திட்டத்தை நம்ம எதிர்த்துக்கிட்டு இந்த தொழில் முனைவோர் என்று சொல்லப்படுகின்ற அந்த திட்டத்தை நம்ம எப்படி கொண்டு வர முடியும், எப்படி ஆதரிக்க முடியும்? அப்படி இருந்த போதிலும் கூட திராவிட முன்னேற்ற கழகம் அதை பண்ணியிருக்கிறாங்க. அதை பண்ணிட்டு பெருமைப்பட்டுக்கிருக்காங்க. ஆனால் அதே வேளையில் நேற்றைய தினத்தில் ஒருத்தர் பேட்டி கொடுத்திருக்காரு, ஒரு தூய்மை பணியாளர் பேட்டி கொடுத்திருக்காரு. ஆளுகின்ற அரசாங்கம் வழங்கிய அந்த 213 டிக்கி வண்டி வந்து இங்கே இருக்கிற தூய்மை பணியாளர்கள் யாருக்குமே போய் சேரவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்ணுறாரு. இதை தமிழக அரசாங்கம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த 213 வண்டி யாருக்கு போயிருக்கு அப்படின்றத ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டும். அப்போ இந்த மாதிரி தூய்மை பணியாளருடைய தளத்தில் நின்று பேசாத ஆட்கள் போலி பெரியாரிஸ்டுகள். தூய்மை பணியாளருடைய பாதிப்பு இருக்கு இல்லையா, அந்த பாதிப்பு என்று சொல்லப்படுகின்ற தளத்தில் நின்று அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்வி எழுப்பாதவர்கள் போலி பெரியாரிஸ்டுகள். இதை கணக்கில் வச்சு இந்த மாதிரி போலி பெரியாரிஸ்டுடைய பிம்பங்களை தான் வளர்மதி போன்ற ஆட்கள் வந்து உடைச்சிருக்கிறாங்க, சுக்குநூறாக உடைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள், தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோர் ஆக்கிவிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கொள்கின்ற இந்த தமிழக அரசாங்கம் ஏறக்குறைய ஒரு 3 வருடங்களாக தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தெரியுமா, அரசாணை 152, நம்ம தமிழக அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அரசாணை 152ன்னு சொல்லி ஒரு அரசாணையை கொண்டு வந்தாங்க. அந்த அரசாணை என்ன தெரியுமா, இது நாள் வரைக்கும் தூய்மை பணியாளர்கள் வந்து சூப்பர்வைசர் போஸ்டிங்கோ இல்லை எந்த ஒரு போஸ்டிங்கோ அரசாங்க பதவிகளில் இருந்தாலும் கூட இனி வரப்போகும் காலங்களில் அவங்க ரிட்டையர் ஆனதுக்கு பின்பாக வேற யாருக்குமே அரசாங்க வேலை கிடையாது. தூய்மை பணியாளர்களில் யாருக்குமே அரசாங்க வேலை கிடையாது. இன்னைக்கு இருக்கிற இது டெம்பரரி ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க இல்லையா, தூய்மை பணியாளர்கள், அவங்கள பணி நிரந்தரமும் பண்ண முடியாது இந்த 152 அரசாணையின் அடிப்படையில்.
அப்போ வந்து அவங்களுடைய எதிர்காலங்கள் என்ன ஆகுது? அவங்க எப்படியாச்சும் வந்து நம்ம டெம்பரரி ஸ்டாஃப்ஸாக இருக்கோம், எதிர்காலத்தில் எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு பெர்மனன்ட் ஸ்டாஃப்ஸாக மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி தானே அவங்க வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தானே இன்றைக்கி வந்தாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ அந்த அரசாணை 152 வந்து ரத்து பண்ணணுமா வேண்டாமா? தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணிக்கிருக்கிறாங்க. ஆனால் வந்து அதை கண்டுகொள்வது கிடையாது. அந்த தூய்மை பணியாளருடைய கருத்துக்கு எதிர்ப்புக்கு வலு சேர்க்காத நபர்கள் இருக்காங்க இல்லையா, போலி பெரியாரிஸ்டுகள். அவங்க தான் போலி பெரியாரிஸ்டுகள். ஸோ அந்த போலி பெரியாரிஸ்டுகள் தான் நம்ம தோழர் வளர்மதி போன்ற ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சுக்குநூறாக அடித்து உடச்சிருக்கிறாங்க. பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு ஆதரவாக ரெண்டு கேள்வி எழுப்புங்க, அதாங்க பெரியாரிசம் இல்லைங்களா? இன்னொரு தகவல் சொல்லவா, அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்துக்கு நம்ம தமிழக அரசாங்கம் 100 கோடி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. RTI மூலமாக ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு இப்போ. ஸோ அந்த திட்டத்தில் நானும் பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க தெரியுமா? அந்த அப்ளிகேஷனில் வெறும் 20% அப்ளிகேஷனை மட்டும்தான் அவங்க நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. மீதம் இருக்கிற 80 மனு வந்து நிராகரிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதிரி ஒரு தரவு வந்து தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. எது? அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு திட்டம். 80% வந்து மனு நிராகரிக்கப்படுகின்றது அப்படின்னா, அப்போ இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணியிருக்கணும், அரசாங்கத்திற்கு வந்து அழுத்தம் கொடுத்து இருக்க வேண்டும். அந்த மக்களை வந்து வளர்ச்சி அடைய வைக்கணும், அந்த மக்களுக்கு தேவையானதை அதிகமாக செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி வந்து இந்த வட்ட நிதி ஒதுக்கின்ற பொழுது அந்த திட்டத்துக்கு அதிகமாக நிதிகள் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேள்விகள் எழுப்ப வேண்டாமா? ஸோ அதை தான் சொல்கிறேன், போலி பெரியாரிஸ்டுகள். ஸோ தோழர் வளர்மதி போன்ற ஆட்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த தளத்தில் நின்று பாதிக்கப்படுகின்ற மக்களுடைய தளத்தில் நின்று அதிகார வர்க்கங்கள் நோக்கி கேள்வி எழுப்ப தயங்குகின்றவர்கள் எல்லாருமே போலி பெரியாரிஸ்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விடயத்தை நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டும் கிடையாது, 5300 கோடியை ஆதி திராவிடர் மக்களுடைய நிதியை நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. நான் எத்தனை இடங்களில் வந்து பட்டியல் சமுதாய மக்கள் வந்து கடன் வச்சிருக்காங்க, கல்வி கடன் வச்சிருக்கிறாங்க. பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற அந்த குடியிருப்பு பகுதிகளை போய் பாருங்க, இன்னும் வளர்ச்சி அடையாமல் பல இடங்கள்ல இருக்குது. பட்டியல் சமுதாய மக்கள் வசிக்கின்ற பகுதிகளுக்குள்ள ரேஷன் கடைகள் இருக்காது, கொண்டு வர மாட்டாங்க, ரேஷன் கடைகள் இருக்காது, சத்துணவு கூடங்கள் இருக்காது, இன்னும் அரசாங்கத்தினுடைய பொது விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது எதுவுமே இருக்காது. அந்த மக்களுக்கு வந்து நூலகங்கள் கட்டி தரலாம், அந்த மக்களுக்கு வந்து திருமண மண்டபங்கள் கட்டி தரலாம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணலாம். ஆனால் பட்டியல் சமுதாய மக்கள் எல்லாத்துலையுமே தன்னிறைவு அடைந்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி 5300 கோடியை திருப்பி அனுப்பியிருக்கீங்க அப்படின்னா, அப்போ அந்த மக்கள் சார்பாக நின்று கேள்வி எழுப்ப தயங்குகின்றவர்கள் எல்லாமே போலி பெரியாரிஸ்டுகள் தான். அந்த பிம்பத்தை தான் தோழர் வளர்மதி அவர்கள் வந்து உடைச்சிருக்கிறாங்க.
அந்த ஆதி திராவிடர் நிதி இருக்கு இல்லையா, அந்த ஆதி திராவிடர் நிதியை கண்காணிப்பதற்கென்று ஆதி திராவிடர் நலக்குழுன்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. இந்த குழு கடந்த 2017 2020 வரைக்கும் இயங்குச்சு. யாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இயங்குச்சு, இருந்துச்சு, குழு இருந்துச்சு. ஆனால் நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் ஆட்சி பொறுப்பு வந்தோடனே அந்த குழு வந்து உறுப்பினர்களை போடவே இல்லை, அந்த குழுவே இல்லை. அப்போ ஆதி திராவிடர் மக்களுடைய நிதிகள் பயன்படுத்தப்படுகின்றதா பயன்படுத்தவில்லையா அப்படின்னு சொல்லி ஆதி திராவிடர் நலக்குழு அமைக்காம எப்படி வந்து கண்டுபிடிக்க முடியும், எப்படி மானிட்டர் பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரி தளங்கள் நின்று, அதாவது எளிய மக்களுடைய தளங்கள் நின்று அதிகார வர்க்கங்களை நோக்கி கேள்வி எழுப்ப தயங்குகின்றவர்கள் எல்லாமே போலி பெரியாரிஸ்டுகள் தான். இதைத்தான் தோழர் வளர்மதி போன்ற ஆட்கள் என்ன பண்ணிருக்காங்க, சுக்குநூறாக இந்த போலி பெரியாரிஸ்டுகளுடைய பிம்பங்களை உடைச்சிருக்கிறாங்க. இப்போ கூட சொல்கிறேன், நாம் கேட்ட கேள்வி ஒரு கேள்விக்கு வந்து இவங்களால பதில் சொல்ல முடியாது. கோபிநாத் அவருடைய கேட்ட கேள்விக்கும் யாரும் பதில் சொல்ல முடியாது. தோழர் வளர்மதி அவர்கள் முன்வைத்திருக்கின்ற இந்த கேள்விகளுக்கும் கூட யாராலும் பதில் சொல்ல முடியாது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ரைட் டர்ன் போவாங்க, லெஃப்ட் டர்ன் போவாங்க, you turn போவாங்க, அந்த ஆடியோ நீ கேட்டியான்னுவாங்க, இந்த வீடியோ நீ கேட்டியான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒருபோதும் இந்த இவங்க கேட்ட கேள்விகளுக்கு இவங்ககிட்ட பதில் வரவே வராது. ஸோ இதுதான் போலி பெரியாரிஸ்டுகள் அப்படின்னு சொல்கிறான். ஸோ இன்னும் பேசுகிறதா இருந்தால் நிறையா பேசிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் இதோட இந்த விவாதத்தை முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறோம். ஸோ மதிவதனி போன்ற ஆட்களும் இந்த சமூகத்துக்கு தேவைதான், இல்லைன்னு மறுக்கவே இல்லை. அதே மாதிரி கோபி நயினார் போன்ற ஆட்களுமே இந்த சமூகத்துக்கு தேவைதான். ஆனால் நம்மளுடைய சமூக பணிகள் என்பது யாருக்கான சமூக பணிகளாக இருக்குது அப்படின்ற ஒரு தளத்திலிருந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தளம் எந்த தளம் அப்படின்னா எளிய மக்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த தளம். எளிய மக்களுடைய தளத்தில் நின்று எந்த கட்சி ஆட்சி இருந்தாலும் சரி, அதிகார வர்க்கங்களுடைய போதாமைகள் நோக்கி சுட்டி காட்டணுங்க. சுட்டி காட்டினா தான் உண்மையான பெரியாரிஸ்டுகள் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.